தலைமையேற்று நடத்தி தரும்படி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
Chennai United Metal Industries Private லிமிடெடுடைய விரிவாக்க பணிக்கான பத்திரிகை நண்பர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த கருத்து கேட்பு கூட்டமானது நம்மளுடைய பொதுமக்கள் வந்து தாராளமாக உங்களுடைய நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் வந்து சொல்லலாம். அந்த கருத்துக்கள் வந்து நம்ம முறையாக பதிவு செய்யப்படும்.
அதற்கு பின்னர் பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதில் ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு தெரிந்தால் அந்த இடத்துல அது சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டு நம்ம
இருக்கிறேன். அதனால் ஒரு தகவலை கூட ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தகவலும் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு ஒரு டாக்குமெண்ட் எடுத்து வந்து கொடுக்கறது இல்லை, ஒரு தகவலும் சொல்கிறது இல்லை. இது ஒரு பொதுமக்களுக்கு வந்து எப்படி தெரிவிக்கணும், எப்படி இது என்ன என்ன விஷயம் அப்படின்றது எனக்கு தெரிவித்தா தானே நான் இருந்தாலும் நம்ம பிடி ஆஃபீஸ்லேயும் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் இது வந்து எல்லாரும் வந்து என்னன்றது நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுப்பேன். எதுவுமே தெரியாத வந்து இன்றைக்கி இங்கே கொடை போட்டுக்கிறாங்க, மீட்டிங் வச்சுக்கிறாங்க அப்படின்னு இப்போ ரோட்டில் போய்க்கின்னு பார்த்துக்கின்னு தான் வந்தேன். அந்த மாதிரி இருக்குது. இது என்ன சமாச்சாரம் என்னன்றது ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக நான் இருக்கிறேன், ஒரு தகவலை கூட தெரிவிக்கல.
இது வீடியோ யூனியன் இது பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் தொடர்பான இது பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி பத்திரிகைகளில் அது தகவல் தெரிவிக்கப்பட்டது. நம்மளுடைய பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸுக்கெல்லாம் நம்ம தகவல் தெரிவித்திருக்கிறோம். அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த புக்கு எல்லாமே அந்த அவங்க அந்த ஆஃபீஸுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறோம்.
அதுதான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிவிக்க ஏன் அது செய்யல?
இல்லைங்க, அதாவது விதிமுறைகளில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதுபடியான நம்ம நோட்டிஃபிகேஷன் அந்தந்த எந்தெந்த அலுவலகங்களுக்கு அனுப்பணுன்றது நம்ம பண்ணியிருக்கிறோம்.
அதுதான்
நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் பதிவு பண்ணிக்கிறேன், சரிங்களா?
அதான் இந்த மீட்டிங் வந்து இப்போ நம்ம பஞ்சாயத்தினோட பொதுமக்களுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தணும். இந்த மீட்டிங்கை தள்ளி வச்சு இன்னொரு முறை அது நம்ம ப பஞ்சாயத்தினோட உட்ப உட்பட்ட பொ பொதுமக்களுக்கு வந்து தெரிவித்து நம்ம மீட்டிங் வச்சு நடத்துங்க.
சொல்லுங்க. நாங்கள் எதுவும் இது பண்ணலை, கம்ம கிராஸ் பண்ணலை. இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம், பதிவு பண்ணி அனுப்பி வைக்கிறோம். ஸோ ஏன்னா இது வந்து இது இது என்வரான்மெண்டல் கிளியரன்ஸ் கொடுக்கும்போது இந்த ஆஸ்பெக்டையும் அவங்க கன்சிடர் பண்ணுறது உங்களுடைய கருத்து பயனுள்ளதாக இருக்கும்.
தமிழில் வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படின்றது terms of reference page number five page number thirty ஒன்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ரீஜனல் லாங்குவேஜில் அங்கே இருக்கிற மக்களுக்கு தமிழில் கொடுக்கணும் அப்படின்றது அடிப்படை விதி, அடிப்படை சட்டம். அதை இந்த ப்ராஜெக்ட் ப்ரப்போஸ் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பண்ணியிருக்கிறதா சொல்றீங்க. ஆனா உங்களுடைய இஐஏ ஸ்டடீஸ்ல எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனுடைய ப்ராஜெக்ட் சைட்னுடைய இமேஜ் வந்து கொடுத்துருக்கீங்க. அதாவது வந்து ஆல்ரெடி இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கன்சென்ட் டு எஸ்டாப்ளிஷ் அப்படின்ற.
இந்த மீட்டிங்கை திருப்பியும் ஃபாலோ பண்ணுங்க சார். அப்பதான் கரெக்டாக வரும். பப்ளிக் யாருமே இங்கே இல்லை சார்.
ஆ
பப்ளிக் யாருமே இங்கே இல்லை சார். தயவு செஞ்சு இதை அது இருக்கணும். அதை அதை சேஞ்ச் பண்ணியாச்சு சார். ரவுடி வில்லேஜும் சேஞ்ச் பண்ணி ஜிஆர் கனி வந்துச்சு சார். ஜிஆர் கனி வந்துச்சு.
குரு குருவராஜ கண்டிகை இது கூட்டத்தினை மாவட்ட வருவாய் தலைவர் அவர்கள் ஆட்சி.